Praise the Lord. ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினால் அன்பின் வாழ்த்துக்கள். பிரியமானவர்களே, இந்த நாளிலே நம் வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை தியானிப்போம். யாத்திராகம புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். தேவன் மோசேயை சந்தித்த போது முதல் முதல் ஆண்டவர் மோசேயினிடத்தில் பேசும்பொழுது, மேலும் தேவன், நான் வாசிக்கிறேன், 3ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம், மேலும் தேவன் மோசேயை நோக்கி, நான் ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனுமாய் இருக்கிறேன் என்று சொன்னார். பிரியமானவர்களே, ஆண்டவர் ஏன் நான் ஆபிரகாமின் தேவன், ஈசாக்கின் தேவன், யாக்கோபின் தேவன் என்று சொல்ல காரணம் என்ன கவனிப்பீர்களானால், இதிலே இங்கு ஒரு பெரிய வெளிப்பாடை ஆண்டவர் வைத்திருக்கிறார். ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் இதை குறித்து நன்றாய் அறிய வேண்டும் என்றால், மற்றுடைய ஆபிரகாமனுடைய பிள்ளைகள் அவர் இஸ்மவேலையோ மற்ற ஏசாவையோ ஆண்டவர் சொல்லவில்லை. பாருங்கள், நான் ஆபிரகாமின் தேவன், ஈசாக்கின் தேவன், யாக்கோபின் தேவன் சொல்ற காரணம் என்ன என்பீர் நீங்கள் அதை கவனிப்பீர்களானால் ஆண்டவர் அதில் ஒரு பெரிய வெளிப்பாடை நமக்கு வைத்திருக்கிறார். மத்தேயு சுவிசேஷம் 22ஆம் அதிகாரத்தில் நான் உங்களுக்கு அதன் விளக்கத்தை அதில் வாசித்து காண்பிக்கிறேன். மத்தேயு 22ஆம் அதிகாரத்தில் ஆண்டவர் வந்து பூமிக்கு வந்தபொழுது இதே காரியத்தை ஆண்டவர் அங்கு பேசுகிறார். மத்தேயு 22ஆம் அதிகாரம் 33ஆம் வசனம், மேலும் மரித்தோர் உயிர்த்தெழுதலை பற்றி, நான் ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனுமாய் இருக்கிறேன் என்று தேவனால் உங்களுக்கு உரைக்கப்பட்டிருக்கிறதை நீங்கள் வாசிக்கவில்லையா என்று ஆண்டவராய் இயேசு சொல்கிறார். 32ஆம் வசனம், தேவன் மரித்தோருக்கு தேவனாயிராமல் ஜீவன் உள்ளவருக்கு தேவனாய் இருக்கிறார். பிரியமானவர்களே, இங்கே நாம் கவனிக்க வேண்டும். தேவன் சொல்றார், நான் மரித்தவர்களுக்கு தேவன் அல்ல, ஜீவனோடு இருக்கிறவர்களுக்கு நான் தேவன் என்று சொல்றார். அதனால்தான் ஆண்டவர் அதை சுட்டி காட்டின நோக்கம். அப்படியானால் ஆண்டவர் இந்த ஆபிரகாம் அவன் விசுவாசத்தின் தகப்பன், ஈசாக்கு தன்னை முழுதுமாய் ஆண்டவருக்கு பலியாய் ஒப்பு கொடுத்தவன், யாக்கோபு மறுபிறப்பு அடைந்த மனிதனுக்கு அடையாளமாய் இருக்கிறது. ஆகவே நான் மரித்தோருக்கு தேவனாய் இராமல் ஜீவன் உள்ளவருக்கு தேவனாய் இருக்கிறேன் என்று சொல்கிறார். இன்றைக்கு நாம் சொல்கிறோம், தேவனே தேவனே என்று கூப்பிடுகிறோம், தேவனே எனக்கு தெரியும் என்று சொல்கிறோம். ஆனா நன்றாய் கவனிங்கள், சில வேளையில் மனிதர்கள் பேசுவதை நான் கவனித்திருக்கிறேன். சில வேளையில இவரா எனக்கு நல்லா தெரியும் அப்படின்வாங்க. அது எப்படி தெரியும்னா, சரி உங்களுக்கு தெரியுமே, பரவாயில்ல, ரொம்ப சந்தோஷம், அவங்களுக்கு உங்களை தெரியுமான்னு கேட்டா தெரியாது. சில அரசியல்வாதிகள் கூட இருக்கிறார்கள், அவர் எல்லாம் நமக்கு தெரிஞ்சவங்க தான். ஆனால் அவரை பர்சனலா இன்னார் உங்களுக்கு தெரியுமான்னு கேட்டா தெரியாது என்று சொல்வார்.
இப்படிதான் நாமும் பேசிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் தேவன் ஜீவன் உள்ளவர், மரித்தோருக்கு தேவனாயிராமல் ஜீவன் உள்ளவருக்கு நான் தேவனாய் இருக்கிறேன் என்று சொல்கிற காரணம் பிரியமான ஆண்டவராக இயேசுவே விளக்கியிருக்கிறார். ஆகவே மரித்தோர்கள் என்றால் என்ன? பாவத்திலையும் அக்கிரமத்திலையும் இருக்கிற மக்களுக்கு எபேசியர் 2ஆம் அதிகாரத்துல பவுலடிகளார் எழுதும்போது பாவத்திலையும் அக்கிரமத்திலும் இருந்த நம்மை, மரித்த நம்மை கர்த்தர் உயிரோடு எழுப்பினார். ஆண்டவர் இன்னொரு காரியத்தையும் பேசும்போது சொன்னார், மாம்சத்தில் இருந்த காலத்தில் மரித்தோர் மரித்தோரை அடக்கம் பண்ணட்டும், நீ என்னை பின்பற்றி வா என்று சொன்னார். சிந்தித்து பாருங்கள், உலக ஞானத்தில் மரித்த மனிதனை மரித்தவன் எப்படி அடக்கம் பண்ண முடியும்? ஆகவே தேவன் பேசுகிற காரியத்தை கவனித்தீர்களானால் இரண்டு மரணம் வேதம் குறிப்பிடு. ஒன்று சரீர மரணம், இன்னொன்னு ஆவிக்குரிய மரணம், ஆத்துமாவுக்கு மரணம். அதுதான் இயேசு கிறிஸ்து பேசும்போது கூட நீங்கள் யாருக்கு பயப்பட வேண்டும் என்று நான் உங்களுக்கு காட்டுகிறேன். சரீரத்தை கொன்ற பிற்பாடு ஆத்துமாவுக்கு ஒன்றும் செய்யாத மனிதனுக்கு, முடியாத மனிதனுக்கு நீங்கள் பயப்பட வேண்டாம், இரண்டையும் கொல்ல வல்லவராகி இருக்கிற தேவனுக்கு பயப்படுங்கள் என்று சொன்னார். மனிதன் சரீரத்தை தான் கொல்லும், இதுதான் சரீரத்தின் மரணம். ஆனா ஆத்துமாவின் மரணம் என்பது இரண்டாவது மரணம். ஆகவே இவர் சொல்கிற காரியத்தை நாம் எளிதாய் உலகத்தின் ஞானத்தினால் விளங்கி கொள்ள முடியாது. தேவன் ஞானம் மட்டுமே நமக்கு கிருபை ஆண்டவரால் விளங்கி கொள்ள முடியும். ஆவியானுடைய ஒத்தாசையோடு பாவத்திலையும் அக்கிரமத்திலையும் மரித்திருக்கிற மக்களை சரீரத்தில் மரித்த மனிதனை பாவத்திலையும் அக்கிரமத்திலையும் மரித்து ஆவியில மரித்திருக்கிறான் பாருங்க, அந்த மனிதனை அடக்கம் பண்ணட்டும், நீ என்னை பின்பற்றி வா என்று ஆண்டவர் சொன்னார். இதை தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே அதனாலதான் வேதம் இதை நான் மரித்தோருக்கு தேவனாயிராமல் நான் ஜீவனுள்ளோருக்கு தேவனாய். கிறிஸ்துவளாகி நாம் எல்லாரும் இயேசுவை நன்றாக அறிந்திருக்கிறோம், இயேசு என் தேவன் என்று சொல்கிறோம், நல்லது, நன்றே. ஆனால் பிரியமானே, தேவன் உங்களை இவன் என்னுடைய பிள்ளை என்று சொல்வாரா என்பது கேள்விக்குறிதான். எல்லாரையும் சொல்ல மாட்டார். நான் உங்களுக்கு காட்டுகிறேன். இந்த எபிரேயர் புஸ்தகம் 11ஆம் அதிகாரத்தை நாம் வாசிப்போமானால் அதில் தேவன் எழுதியிருக்கிறதை காருங்கள். என் அன்பு சகோதர சகோதரியே, நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். 11ஆம் அதிகாரத்துல நான் 16ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். அதில் அல்ல, அதிலும் மேன்மையான பரம தேசத்தை விரும்பினார்கள். ஆகையால் தேவன் அவர்களுடைய தேவன் எனப்பட வெட்கப்படுகிறதில்லை என்று எழுதுகிறார். பாருங்கள், இங்கே நாம் கவனிக்க வேண்டும். யாரெல்லாம் உலகத்தை பிடித்துக் கொள்கிறோமோ, உலகத்தை பின்பற்றி போகிறோமோ, தேவர்கள் அவர்களுடைய தேவன், தேவர் அவர்களுடைய தேவன் அல்ல. யாரெல்லாம் ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்து ஆண்டவரை உண்மையாய் பின்பற்றார்களோ அவர்களுடைய தேவன். யாரெல்லாம் மறுபடியும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு அந்த பாவ மன்னிப்பை பெற்று மறுபடியும் பாவத்தில் மரித்து போகாமல் பாவத்தோட வாழாமல் இந்த பரிசுத்தமாய் வாழ்கிறான் பாருங்க, அவர்களுடைய தேவன் என்று சொல்கிறார் ஆண்டவர். இங்கே நாம் கவனிக்கணும். அதனால்தான் மோசேயின் இடத்தில் ஆண்டவர் பேசும்போது நான் ஆபிரகாமின் தேவன், ஈசாக்கின் தேவன், யாக்கோபு தேவன் என்று சொன்னார். இங்க நீ நன்றாய் கவனித்தால் நாம் ஆபிரகாமை எடுத்துக்கொள்வோம் என்று சொன்னால் விசுவாசத்தின் தகப்பன். அவே முதலாவது ஆண்டவராகிய இயேசுவை ஒரு மனிதன் விசுவாசிக்க வேண்டும். இரண்டாவது ஈசாக்கை எடுத்துக்கொண்டினா அவன் தன்னை பலியாய் ஒப்பு கொடுத்தவன். பாருங்கள், அப்படியானால் ஏற்றுக்கொண்ட மக்கள் தேவனுக்கு தன்னை முழுமையாய், அதை தான் ரோமர் 12ஆம் அதிகாரத்துல பவுலடியார் பேசும்போது உங்களை ஜீவ பலியாய் தீபமானால் அதில் தேவன் எழுதியிருக்கிறதை காருங்கள். என் அன்பு சகோதர சகோதரியே, நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். 11ஆம் அதிகாரத்துல நான் 16ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். அதில் அல்ல, அதிலும் மேன்மையான பரம தேசத்தை விரும்பினார்கள். ஆகையால் தேவன் அவர்களுடைய தேவன் எனப்பட வெட்கப்படுகிறதில்லை என்று எழுதுகிறார். பாருங்கள், இங்கே நாம் கவனிக்க வேண்டும். யாரெல்லாம் உலகத்தை பிடித்துக் கொள்கிறோமோ, உலகத்தை பின்பற்றி போகிறோமோ, தேவர்கள் அவர்களுடைய தேவன், தேவர் அவர்களுடைய தேவன் அல்ல. யாரெல்லாம் ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்து ஆண்டவரை உண்மையாய் பின்பற்றார்களோ அவர்களுடைய தேவன். யாரெல்லாம் மறுபடியும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு அந்த பாவ மன்னிப்பை பெற்று மறுபடியும் பாவத்தில் மரித்து போகாமல் பாவத்தோட வாழாமல் இந்த பரிசுத்தமாய் வாழ்கிறான் பாருங்க, அவர்களுடைய தேவன் என்று சொல்கிறார் ஆண்டவர். இங்கே நாம் கவனிக்கணும். அதனால்தான் மோசேயின் இடத்தில் ஆண்டவர் பேசும்போது நான் ஆபிரகாமின் தேவன், ஈசாக்கின் தேவன், யாக்கோபு தேவன் என்று சொன்னார். இங்க நீ நன்றாய் கவனித்தால் நாம் ஆபிரகாமை எடுத்துக்கொள்வோம் என்று சொன்னால் விசுவாசத்தின் தகப்பன். அவே முதலாவது ஆண்டவராகிய இயேசுவை ஒரு மனிதன் விசுவாசிக்க வேண்டும். இரண்டாவது ஈசாக்கை எடுத்துக்கொண்டினா அவன் தன்னை பலியாய் ஒப்பு கொடுத்தவன். பாருங்கள், அப்படியானால் ஏற்றுக்கொண்ட மக்கள் தேவனுக்கு தன்னை முழுமையாய், அதை தான் ரோமர் 12ஆம் அதிகாரத்துல பவுலடியார் பேசும்போது உங்களை ஜீவ பலியாய் தேவனுக்கு ஒப்பு கொடுங்கள். மனிதன் எல்லாவற்றையும் கொடுத்து விடுவான், பணம் கொடுத்து விடுவான், வீடை கொடுத்து விடுவான், எல்லாம் கொடுப்பான். ஆனால் தன்னுடைய சித்தத்தை கொடுக்க மாட்டான், தன்னை ஒப்புவிக்க மாட்டான். வேணா கொஞ்சம் காசு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிடுவான். கோயில் சபை கட்டி கொடுப்பாங்க, எல்லாம் பண்ணுவான். ஆனால் முழுதமாய் ஆண்டவர் எதிர்பார்க்கிறது இதெல்லாம் ஆண்டவரால் முடியாத காரியம் ஒன்றுமில்லை. ஆண்டவர் எதிர்பார்த்து நம்முடைய வாழ்க்கையை தான் ஆண்டவர் எதிர்பார்க்க. அதுதான் பவுலடியார் எழும்போது உங்களை ஜீவ பலியாய் ஒப்பு கொடுங்கள், இதுவே புத்தி உள்ள ஆராதனை என்று ரோமர் 12 அவர் எழுதுகிறார். பிரியமானவர்களே, கவனியுங்கள். அப்படியானால் நீங்கள் இயேசுவை ஏற்றுக்கொண்டு மறுபடியும் பாவத்தில் இருப்பீர்களானால் தேவன் உங்களுடைய தேவன் என்று சொல்வதற்கு தேவன் வெட்கப்படுவார். கவனியுங்கள், எனக்கு பிள்ளைகள் இருக்கிறார்கள், 3 பிள்ளைகள்.
அவர்கள் ஒரு பிள்ளை இயல்பாவே நம்முடைய பிள்ளை நல்லா ஸ்கூல்ல படிக்குதுன்னு சொன்னா பேரண்ட்டை வர சொன்னா நம்ம ரொம்ப சந்தோஷமா போவோம். ஏன்னா என் பிள்ளை தாங்க அவன் நல்லா மார்க் எடுத்துட்டு ஸ்கூல் லெவல்ல இல்ல வந்தானா என் பிள்ளை என் பிள்ளைன்னு சொல்லுவோம். ஆனா ஒரு வேளை நம்முடைய பிள்ளை திருடிட்டு அல்லது வேற எதுனா ஒரு காரியம் செஞ்சா நம்ம பிள்ளைன்னு சொல்றதுக்கு நம்ம என்ன பண்ணுவோம்? வெட்கப்படும். அது இயல்பு இல்லையா? அதே மாதிரிதான் ஆண்டவர் நம்ம இயேசுவை ஏற்றுக்கொண்டு நம்ம பாவத்தோட அநியாயத்தோட அக்கிரமத்தோடு இருப்போமானால் தேவன் நம்முடைய தேவன் என்று சொல்வதற்கு தேவனே வெட்கப்படுவார். ஆகவே மற்றொரு காரியம் நான் அதில் சொன்னேன், ஆபிரகாம் விசுவாசத்தின் தகப்பன், ஈசாக்கு தன்னை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்து பலியாக தகப்பன் பலியிடும் பொழுது அப்படியே ஒப்பு கொடுக்கிறான். மூன்றாவது ஒப்பு கொடுக்க வேண்டும். நான்காவது யாக்கோபை சொல்கிறார். யாக்கோபு என்றால் மறுபிறப்பு அடைந்தவன். யாக்கோபு இரண்டாவது பிறந்தவன், மறுபிறப்பு அடைய வேண்டும். ஆகவே இயேசுவை விசுவாசிக்க வேண்டும், இயேசுவுக்கு உங்களை ஒப்பு கொடுக்க வேண்டும். அதனால்தான் சங்கீதத்தில் எழுதும் பொழுது உன் வழியை கர்த்தருக்கு ஒப்பித்து அவர் மேல் நம்பிக்கையாரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். ஆகவே இரண்டாவது ஒப்பு கொடுக்க வேண்டும். மூன்றாவது நாம் ஆண்டவரை விசுவாசித்து ஒப்பு கொடுத்து மறுபிறப்பு அடைய வேண்டும். மனம் திரும்பி ஞானஸ்தானம் பெற்று பரிசுத்தாவின் வரத்தை பெற வேண்டும். அதனால்தான் தேவன் ஆபிரகாமின் தேவன், ஈசாக்கின் தேவன், யாக்கோபு தேவன் என்று சொன்ன காரணம். ஆகவே நாம் நினைத்து கொள்ள இதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இயேசு ஒரு நாளைக்கு வருவார். நம்முடைய பேர் எல்லா கிறிஸ்துவ பேரும் அவர் சொல்ல போவதில்லை. யாரெல்லாம் ஆண்டவருக்கு உண்மையா இருப்பார்களோ அவர் பேரை சொல்லி மட்டும் ஆண்டவர் கூப்பிடுவார். ஆகவே நாம் ஆண்டவருக்கு விரோதமான கர்த்தருடைய பிள்ளையா இருந்து கொண்டு ஆண்டவருடைய விரோதமான ஆண்டவருக்கு பிடிக்காத காரியங்கள் நாம் ஈடுபடுவோமானால் தேவன் நம்முடைய தேவன் என்று சொல்வதற்கு வெட்கப்படுவார். நாம் சொல்லலாம் இயேசுநாதர் பேர். அதனால்தான் ஆண்டவர் சொல்லும் பொழுது அந்நாளில் அநேகர் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே உம்முடைய நாமத்தினால் தீர்க்க தரிசனம் சொன்னோம், பிசாசுகளை ஓட்டினோம், அற்புத அடையாளம் செய்தோம், ஆகிலும் அக்கிரம செய்கைக்காரர் என்னை விட்டு அகன்று போங்கள் என்று ஆண்டவர் சொல்வார் என்று எழுதியிருக்கிறது வேத வசனத்தில். பிரியமான கவனியுங்கள், உங்களை நீங்கள் தேவன் என்று சொல்வதற்குள்ள அவர் இவன் என்னுடைய மகன் என்று சொல்வாரா? அதை தான் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆண்டவருடைய கிருபை உங்களோடு இருப்பதாக. ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.